இது நம்ம சுப்ஹானல்லாஹ், பிதத்துவாதியுடைய போக்கிலை குரல் வருது. எங்கட ஷேக விமர்சனம் செய்யறவன் ஒரு நாசமானவனா இருப்பான். அப்ப அபு ஹனீஃபா விமர்சனம் செஞ்சவன், இமாம் மாலிக் விமர்சனம் செஞ்சவன், இமாம் ஷாஃபி விமர்சனம் செஞ்சவன் அவன் யார்? எங்கட ஷேக் உஸ்மான் அன்ஜுரி விமர்சனம் செய்வன் அவன் நாசமானவனா இருப்பான். இங்கிலீஷ் என்ன வார்த்தை போயிட்டு விரச்சன் வார்த்தை, விரச்சனால் ஆக நாசமான கெட்டவன். இதெல்லாம் ஒரு கல்வி உள்ளவனுடைய வார்த்தை. யார் பாவிச்சா? அபு ஹதீஜா. எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அபு ஹதீஜா ஒரு சிறிய பையன், அறியாத தெரியாதவன் அல்ல, சலஃபி தௌவத்தை தெரிஞ்சு செயல்படுறவன். அபு உஸ்மான் அன்ஜுரியை என்னது சொல்ல வந்தோம்? இவர் ஹிஸ்பியோட சேர்ந்து எங்கட தமிழ் உலகத்திலே சலஃபி தௌவ குழப்பான். இவராலை வந்து ஹராமான வீடியோ போட்டோகிராஃபியை சம்பந்தமாக்கி அழைப்பு பணிகளை கலக்கிடுறார்கள். பிதத்வாதிகளை மேடையிலே போட்டு சலஃபி தௌவத்தோட சேர்த்துடுறார்கள். இதே விடயத்தை அவர் அரபி நடுவிலே தவறு காட்டுறார். அன்றாலும் ஸ்ரீலங்காலே இதை சலஃபி தௌவத்துக்கு ஆக்கிடுவார் என்றதை நாங்கள் சொல்லும் பொழுது, விமர்சனங்களை எடுத்து வெளிவைக்கும் பொழுது, அது சொல்ல முந்தி நாங்கள் இதை வைப்போம் அந்த அறிவிச்சத்துக்காக கோபத்தோடைய ரோசத்தோட எழுதிட்டோம். என்னது? யார் எங்களை ஷேக் அபு உஸ்மான் அன்சுரியை விமர்சனம் செய்ய வாரானே, அவனுடைய இதுகளை திறந்து காட்ட வாரானே, அவன் ஒரு விரச்சா இருப்பான். இது ஒரு கல்வி உள்ளவனுடைய வார்த்தை. நாங்கள் எப்பவுமே எதிர்பார்க்கிறோம், எங்கட விஷயத்துக்கு நீ மறுப்பு அளிக்கிறது நாங்க எதிர்பார்க்கிறோம். கல்வி ரீதியாக ஆட்சிக்காட்டு மறுப்பு அளிக்க, மறுப்புக்கு நாங்க முரண் இல்லை. மாஷா அல்லாஹ், வேலி மட்டும் மறுப்ப வேண்டியது கல்வி ரீதியாக ஆதாரத்தோட நீங்க சொல்வது தவறு, அவ்வாறல்ல இவ்வாறு நிரூபிச்சு காட்டு. மாஷா அல்லாஹ், சந்தோஷத்தோட மனத்தோடு ஏற்றுக்கொள்வோம். உண்மை என்றால் தவறால் இருப்பதில்லை. அது தவிர இந்த கோபத்தை ரோசத்தை பாவிச்சு இன்றைக்கு இதனை பலது இன்னும் ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க, difference between scholar and the pretender. இந்த தலைப்பு சனிக்கிழமை கண்ட தினத்துல வச்சிருக்காங்க, ஃபைவ் பி எம். அல்லாஹ் போதுமானவன். பிரிட்டெண்டர் என்றால் நடிக்கிறவன். கல்வி உள்ளவனுக்கும் நடிக்கிறவனுக்கும் வேறுபாடு. உண்மையாக அதை எனக்கு காட்டினால் நாங்கள் ஆசைப்படுறோம். நடிக்கிறவன் யார், என்னத்தை வச்சு நடிக்கிறான்? எத்தனையோ சும்மா இருந்தவனை தஸ்கியா கொடுத்து ஆளாக்கிட்டாங்க. அதில் உதாரணம், சும்மா இருந்த அபு தலால் எந்த உலமாக்கள்கிட்ட குந்தி படிக்கல, அவங்களை தஸ்கியா போட்டு ஆளாகிட்டான். இதான் பிரிட்டெண்டர். அல்லது அல்லாவின் அவங்களோட உலமாக்கள சமையலை குந்தி படிச்சு விளங்கி உலமாக்களே கல்வியை சுமந்து நாங்க செயல்படுவோம் என்று சொன்ன பின்னால் இன்றைக்கு நாங்க பிரிட்டெண்டர் ஆகிட்டோமா, நடிக்கிறவர்களாகிட்டோம். ஏன் நடிக்கிறவர்களாகிட்டோம்? அபு உஸ்மான் அன்சுர தவறு பேசணும். அதுக்கு முன்னால் நாங்க நடிக்கிறவர்கள் அல்ல. என்னுடைய பள்ளியிலே அபு ஹதீஜா வந்து குத்பா செஞ்சிருக்கார். செஞ்சுட்டு என்ன சொன்னார்? இந்த இடத்தாலே ஒரு சத்திய குரல் வெளியே வருது. நபி வழியை பாதை வழி வருது, நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஆதரவாக என்று சொன்ன அதே அபு ஹதீஜா இன்னைக்கு இப்படி சொல்வான், நடிக்கிறேன். நான் அவன்கிட்ட கேட்கிறேன், என்னத்தடா நான் நடிக்கிறேன்? நான் சொன்ன அகீதா நடிப்பான அகீதாவா? நான் சொல்ற மன நடிப்பான மன்னஜா? நாங்க சொல்லும் ஃபிக்ஹின் வார்த்தைகளும் தீர்ப்புகளும் நடிப்புகளா? அல்லாஹ்வின் அருளோடை ஒரு அடிப்படையை கண்டிப்பாக பின்பற்றி வாரேன். என்னுடைய உஸ்தாத் ஷேக் நாசிர் அல்பானி சொன்ன அடிப்படை நானும் அதை என்ன வாழ்க்கையில கடு பின்பற்றி வாரேன். ஆஹத்துல்லாஹ் அன் அகூல கௌலன் இல்லா ஃபகத் சபகனி இலைஹி ஸலாம். அல்லாஹ்வுக்கு முன்னால வாக்கு ரீதியாக செயல்பட்டு வாரேன். சலஃப் சொல்லாததை நாங்க சொல்ல மாட்டோம். இதுக்கு நடிப்புன்னு சொல்றாள் என்றால் என்னால் இதுக்கு பதில் சொல்ல முடியாது. எல்லா சலஃபை முதலுக்கு இறக்கத்தான் அல்லாஹ் தான் போதுமானவன். என்றாலும் இவ்வாறான தலைப்புகளை செவிமடுத்து சமூகங்களை மயக்கத்துக்கும் கூட்டங்கள் இருக்காங்க. ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அல் அகீ எழுத்து மூலமாகவும் குரல் மூலமாகவும் கொடுத்ததே இதுக்கு பதில். ஷேக் மஹமூத் மஹதி இஸ்தம்பூல் என்னுடைய உஸ்தாத், இவரோட கையிலே பல கிதாபல் நான் வாசித்தேன். அவர் சொன்னதே இதுக்கு பதில். உலமாவுடைய பதில் இதுக்கு இருக்கிறது. இதுக்கு என்னதுண்டா கவலை, திடீரென்று நடிக்கிறவனா மாறிட்டேன். என்னத்துக்காக நடிக்கிறேன்? என்னாலே முடியாது விளங்கு. என்னத்தை நடிக்கிறேன்? நாங்கள் எடுக்கிற முயற்சி வெல்லதாலே அல் குர்ஆன் சுன்னா செயல்பட்டு எந்த தவறும் கண்மூடித்தனத்துக்கும் நாங்கள் இடம் கொடுக்கிறோம். ஆம், அறியாமலுக்கும் தெரியாமல் நடக்காது. அது மனிதன் பலகீனத்துல நடக்கும். அது தெரிஞ்ச பின்னாலோ தவறோ வழிகேடோ நாங்கள் தட்டித்தான் பேசுவோம். இதுல இப்ப ஆரம்பிச்சோம். ஒரு சில காலங்களாக ஃபிக்ஹ் பாபிலையும் இதை நாங்கள் தட்டத்தான் போவோம். இவ்வளவு காலம் ஃபிக்ஹை சும்மா விட்டோம். என்றாலும் நாங்கள் பின்பற்றும் பொழுது ஃபிக்ஹையும் நாங்கள் மத்ஹபை பின்பற்றலாம். சஹாபா ரீதித்தான் எங்களால் ஏழுமான அத்தனை ஃபிக்ஹ் சம்பந்தமானதில் செயல்பட்டோம், பதில் கொடுத்தோம், அழைத்தோம். அதைத்தான் நாங்கள் சத்தியமாக்கணும். அதுக்கு முரணா ஹம்பலி ஃபிக்ஹல் ஏனைய ஃபிக்ஹல் சலபி பேர்களை வளர்ந்து கொண்டிருக்கிறது தெரிஞ்சு தெரிஞ்சு அதை மிச்சமாக கவனிக்கல. ஏனென்றால் சலஃபி குரலை வளருத பையர்களை கொலப்பாச இவர்களுக்கு இதுவும் இல்லாமல் இருப்பார்கள். என்றால் இவ்வாறு நட நிலைப்பாடுல வந்துட்டு என்னென்றால் ஷேகை மதிக்கிறது மன்ஹஜ் ஆகிட்டது, ஷேகை பயபக்தியாகிறது அக்கீதாகிறது. அப்படித்தான் ஒன்றென்றால் முதலாவது யார் மதிக்க வேண்டும்? அபூபக்கர் சித்திக, உமர் இப்னு கத்தாப, சஹாபத் ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன். அவங்களே அவங்களுக்கு அப்படி நடக்கல. மதிப்பும் இஹ்திராமும் இருக்கிறதுக்காக ஆதாரத்துக்கு முரணா வந்தாலும் நான் அவனோட இருப்பேன், ஆதாரத்தை தட்டி வீசுவேன் என்று ஒரு நாளும் சாபட வழிமுறை. உமருடைய வார்த்தை ஃபேமஸான வார்த்தை, அக்ஷா அன் யும்தர் அலைக்கும் அஹ்ஜார மினஸ் ஸமா அகூல் லக்கும் கால அல்லாஹ் வ கால ரசூல் தகுல் கால அபா பக்கர். நான் பயப்படுறேன் உங்களுக்கு வானத்தாலே கல்லுகள் மலையா இறங்கும். நான் உங்களுக்கு அல்லாஹ் ரசூல் சொன்னது என்று சொல்றேன், நீ எனக்கு அபூபக்கர் உமர் சொல்றியா? இதுதான் சஹாபாக்கள் அளவுகோலா இருந்தது பின்பற்றுறது. இந்த அளவுகோலை பின்பற்றி வாரோம் நாங்க சலஃபி என்று சொல்றோம். இன்றைக்கு தவறுகளை எடுத்து காட்டும் பொழுது என்ன சொல்றாங்க? இப்ப இவன் நடிக்கிறான். The difference between the scholar and the pretender. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு தலைப்பு உஸ்மான் மஸ்ஜித் உஸ்மான் டாட் எல்கேல.
இதுக்கு பதிலாக எங்களுடைய சலஃபி சகோதரர் கொடுக்கிறது கடமையாகும். ஏன் பிரிட்டண்டரா இருந்தவனா இருந்தால் இவ்வளவு காலமே மௌனமா இருந்துச்சு. பிரிட்டண்டரா அப்பே எடுத்து காட்டுனதோட கடமை இருக்க வேணும். இப்ப பிரிட்டண்டரா இல்ல நடிக்கிறவன் என்றால் அன்றைய காலத்துல நடிக்கிறானே, நீ இவ்வளவு காலம் நடிக்க விட்டவன நடிக்கிறதா கிருநாய்க்க நடிக்கிறவன் பார்க்க தெரியும். எத்தனையோ நடிக்கிறவன் நடிக்கிறான். எவ்வளவு தூரத்துக்கு நான் ஜாக்கிர் நாயக் ஒரு உரைக்கு முன்னால் கண்ணாடிக்கு முன்னால ட்ரைனிங் இருப்பான், எப்படி பேசுவேன், நடிக்கிறது உண்மை நடி. யார் எனக்கு சொல்றது? ஜாக்கிர் நாயக்குடைய ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சவங்க இன்னைக்கு ஜாக்கிர் நாயக் கிட்ட வந்து சொல்றாங்க, நாங்க புதினப்பட்டோம், இது என்னடா இப்படியே உலமாக்கணும். நாளைக்கு பயான தேதி அனௌன்ஸ் பண்ணின பின்னால் இதுக்கு முன்னால் அவரை காமரை மூடி கிளாஸ் போட்டு அவர் ஆக்ஷன்ஸ் எப்படி ஆக்ஷன், இதுக்கெல்லாம் நடிக்கிறோன்னு சொல்றதுக்கே ஆள் இல்லை. இப்படியே ஒரு சொன்னா அழைப்பிடித்து வச்சாங்க, கண்ணாடிக்கு முன்னால ட்ரெயின் ஆகிக்கிறார். இல்ல இல்ல ஆதாரங்கள் ஒன்று மனப்பாடமாக்கினாங்க ஒவ்வொரு ரூபாய்க்கு. இது எப்போ ஒரு பயன் வருதோ அதுல வேர்ஸ் நம்பர் பேஜ் நம்பர் எல்லாம் மனப்பாடம் ஆகிட்டு முறையில சொல்லுவேன். இதுதான் தகுதியும் தக்கமும் ஆயுதம். கல்வியில விளப்பமும் அதனுடைய உசூலும் அதனுடைய ஃபிக்ஹும் எல்லாம் போதுமானவன். அதே நேரத்துல நான் கேட்கிற ஒரு கேள்வி, அபூ உஸ்மான் அன்ஜரி எந்த ஷேக் கிட்ட எந்த கிதாப் படிச்சான்? எடுத்துக்காட்டு. இந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் தடமா இந்த நேரத்தில் இது கேட்டுப்பட்டாங்க. இன்டர்நெட்ல வந்து எல்லாரும் அதுக்கு என்ன சொல்ல, அவர் நல்ல ஒரு ஷேக், அவரை பற்றி கேள்வியை கேட்கல இதான் பதில், எந்த கிதாப் படிச்சேன்னு கேட்ட இதான் பதில், எந்த ஷேக் படிச்சது இதான் பதில். நடிக்கிறவன் யார்? அபூ ஹதீஜா எந்த கிதாபால் படிச்சான்? எந்த உலமாக்கள்கிட்ட குந்தினான்? சும்மா வாரி வீசி சொன்ன வார்த்தை அபூ உஸ்மான் அன்ஜரி எனக்கு ஏழு வருஷம் படிச்சான். குவைத்தில் ஏழு வருஷம் அபூ ஹதீஜா வாழ்ந்ததை நிரூபிச்சு காட்டட்டும், அவங்க பாஸ் பண்றாங்க முடியாது. எல்லாம் இப்ப நடிக்கிறவர்கள் யாரு? நாங்க இதெல்லாம் மௌனமா இருந்தோம். இப்படி திரும்பினா நீயும் ஆடினா அவனுக்கு அதுக்கு பதில். நடிக்கிறவன் சலஃபி பேர்ல சலஃபி அழைப்பு பணியில உலகத்துக்கு சொல்ல வாரிய சலஃபி குரல்கள் யார் நடிக்கிறவன்? சலஃபி சூழலை தெரியாமல் இருக்கு, சலஃபி ஃபிக்ஹ்களை தெரியாமல் இருக்கு, சலஃபி நூல்களை தெரியாமல் இருக்கு, சலஃபி உலமாக்களை தெரியாமல் இருக்கு. இதே அபூ ஹதீஜா ஒரு காலம் சாலில் ஃபௌதானை ஃபிக்ஹ் ஹம்பல் என்று சொன்னவன் இன்றைக்கு வளர்த்து வைக்கிறான். யார் நடிக்கிறவன்? இதே அபூ ஹதீஜா சலீம் அல் ஹிலாலுடைய ஃபிக்ஹ்களை வளர்த்து இன்றைக்கு அவரை மறைச்சு வச்சிருக்கான். யார் நடிக்கிறவன்? சலீம் அல் ஹிலாலியை ஒதுக்கி வைக்கிற காரணம் என்ன? எந்த ஆயத்தும் எந்த சுன்னாக்கும் ஹிலாஃபா அவனோட ஆதாரம் இருக்கு. சலீம் அல் ஹிலாலியை அழைப்பு நிலை நாங்கள் சம்பந்தமாக்க முடியாது. நடிக்கிறவன் யாரு? இதுக்கு யார் பதில் சொல்லுவான்? எங்களுடைய ஷேக்மார் எடுக்கல, நாங்க எடுக்க மாட்டோம். நடிக்கிறவன் யாரு? ஷேக்மார் என்று சொன்ன வார்த்தையிலே வளர்ந்து வந்தவன் யார்? அல்லாஹ்வின் அருளோட ஷேக் ஹபீப் பின் ஹாதி மத்கலியா இருக்கட்டும், ஷேக் உபைத் பின் ஜாபிரா இருக்கட்டும், ஷேக் முகமது பின் ஹாதியா இருக்கட்டும், ஏனைய மஷாயிக் சலஃபியா இருக்கட்டும், அவங்களை நாங்க தெரியாதவங்க அல்ல. அன்றாடம் அவங்களை உலமாக்கள். வஹும் ரிஜாலும் வனஹனு நாங்க சொல்றோம். விலகினோ விலகலையோ அவங்க மனிதர்கள். நாங்கள் தவறுன்றதை நாங்கள் தவறுன்னு தான் கருதுவோம். யாரு செஞ்சாலும் அது தவறு. அது அவனாலே இதை இதை ஜீரணிக்க முடியாது. இவங்களை தவிர தவறல்ல, அவனை தவிர ஷேக்மா என்ற கண்மூடித்தனமான பயபக்தியை வளர்த்துக் கொண்டார். இது ஒரு சலஃபியாவா அல்லது சூஃபியாவா? இப்படி ஒரு சலஃபியா காணுமா? அப்படி ஒன்று தான் அவசியம் என்றால் முதலாவது இந்த பயபக்தி சஹாபாக்களோட நீ நடத்துக்கணும். சஹாபாக்களே சஹாபாக்களோட நடக்காது. ஐம்பத்து சுன்னாவே அவனுடைய உஸ்தாத் மார்களுடைய நடக்காது இந்த பயபக்தி. இமாம் மாலிக்கின் மாணவர் இமாம் ஷாஃபி, இமாம் ஷாஃபி மாணவர் இமாம் அஹ்மத், அவங்களுக்கு இந்த பயபக்தி இல்லாத பயபக்தி எப்ப அஹ்லுல் இல்முடைய பயபக்தி ஆகிறது? எந்த ஆயத்தும் எந்த ஹதீஸும் இதுக்கு ஆதாரம் காட்டுது? இதெல்லாம் நடிப்போட ஓட்டி சலஃபி அழைப்பு பணியில உலகத்தை மயக்கிறவன் யாரு நடிக்கும்? பிரிட்டண்டர் யார்? இதற்கு இதெல்லாம் சொல்ல அவசியமாகாது. இவங்க தூண்டின காரணத்தினால் இதை சொல்றது கடமையாகும். ஏன் நாங்க சொல்லவில்லை? இவனாலே நடக்க அழைப்பு பணியிலே எத்தனையோ மக்கள் அகீதா மனதிலே வழி காணாது. எங்களுக்கு அதை தடுக்க புரியவில்லை. எத்தனையோ மக்கள் திருத்துறாங்க, திருந்துட்டு அன்றாலும் இன்றைக்கு இவர்கள் தான் நாங்க சத்தியமான சலஃபி இனம் காட்டும் பொழுது தடுக்க வாரான் என்றால் இவன் இப்ப ஆளை தெடு கெடுக்க வந்துட்டான். அப்ப நாங்க இவனை இனம் காட்டுறது கடமையாகும். ஏன் இவ்வளவு காலம் அபூ ஹதீஜா நாங்க பேசவில்லை? ஏன் இவ்வளவு காலம் அபூ ஹதீஜா ஃபிக்ர் சலஃபிக்கு எதிர்ப்பாக பேசுறது நாங்க தெரிஞ்சது? ஆம், ஹம்பலி ஃபிக்ஹா வாழ்ந்தா அவன பாட்டுல இருப்போம். அவர் மட்டுமல்ல, எத்தனை மக்கள் ஹம்பலி ஃபிக்ர் சம்பந்தம் சலஃபி ஃபிக்ர் ஆடிக்கொண்டிருக்கிறார். நாங்க எல்லாரும் விமர்சனம் செஞ்சு கொண்டா இருந்தா இல்ல. இன்றைக்கு ஃபிக்ஹையும் நாங்க சலஃபுஸ்ஸாலின் பாதையை தான் எடுத்து வைக்க வேண்டும் என்றது குரல் கொடுக்கிறோம். அமல் செய்கிறோம் அல்லாஹ்வின் அவருடைய தெரிஞ்சதால். இந்த குரல் கொடுக்கிறதுல இவனுடைய மறுப்பு எப்படி வருது? நாங்க ஆகிட்டோம் நடிக்கிறோம், நாங்க ஆகிட்டோம் சலஃபி அழைப்பணியை கலக்க வந்தவர். அப்ப இப்ப பேசுறது கடமை. சலஃபி அழைப்பணி என்ன? அது ஏண்டையும் மோண்டையும் சொந்தமா அல்லது குர்ஆன் சுன்னா காட்டின அடிப்படையா, சஹாபாக்கள் வழிமுறையா, இல்ல இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவங்களுடைய வழிமுறையா? இதை உசூலாக்கினாங்க. இன்றைக்கு உயிரோடு இருக்க எந்த ஆலிம் செய்கிறார் என்று கேள்வி கேட்கிறாங்க ஒவ்வொரு சொன்னாங்க. இது எங்க உசூலாயின? உலமா சுன்னோட உசூல் என்னது? நாங்க உயிரோடு இருக்கிறவங்களுடைய உத்தரவாதம் தர முடியாது. இதான் உலமா சுன்னோட உசூல். ஏன்? அவங்க ஃபித்னாக்கு வாய்ப்புள்ளவங்க. எந்த உயிரோடு இவர்களுக்கு இது உசூலாயின? உயிரோடு இருக்கிறவங்க அளவுல தான் சுன்னா பின்பற்ற வேண்டும். இதே உசூலாயின? எந்த கிதாப், எந்த ஆயத்தாலே, எந்த ஹதீஸாலே ஆதாரமாகின? ஏன் அல்லாஹ்வின் அருளோட நாங்க செயல்படுற சில விடயங்கள் வெளியே வர இது சொல்லுவாங்க, to have the cake and eat the cake. அந்த நிலைப்பாட்டில் துப்பிக்கொள்ள வேலை புடுங்கிக் கொள்ள செயல்படுற செயல் நல்ல ஆதாரபூர்ணமான சுன்னா அவங்க செயல்பட புரியும் இல்ல, நாங்க செயல்படுறது சகின்னு சொல்ல புரியும் இல்ல. அது விமர்சனம் செய்யறதுக்கும் அவனுக்கு முடியாது. விமர்சனம் செஞ்சா விமர்சனம், ரசூலுல்லாஹ்க்கு விமர்சனம். உதாரணத்துக்கு அல் ஜும்மா கப்ல ஸுஹர், உச்சிக்கு முன்னால நாங்க ஜும்மா தொழுறோம். இதுல குழம்பி நின்றாங்க. அப்துல் இலாஹ் அல் அஹ்மாமி என்ன கேட்கிறா? தெரியும் சலஃப் செஞ்சதா என்றால் நீங்க என்ன செய்றீங்க? இதான் கேள்வி வரும். சலஃப் செஞ்சதெல்லாம் எங்களுக்கு ஆதாரம் போட்டு மாத்திரம் வந்து நீங்க செய்றீங்க, இது ஒரு கேள்வியா? இது சலஃபியுடைய கேள்வியா? இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறானால் இது உண்மை, இது சத்தியம் என்று தெரியும் என்றால் மேல் நீங்க செய்றீங்க. நானே செய்றேன், சலஃப் பின்பற்றேன், அதான் செய்றேன். இது மத்தவங்க கேட்க வேண்டுமான கேள்வி, ஏன் நாங்க செய்ய மாட்டாங்கன்னு என்கிட்ட கேட்கல, நான் ஏன் செய்றேன்? மத்தவங்க நீ கேளு, சலஃபின்னு சொல்லுவாங்க ஏன் செய்ய மாட்டான், அவன்கிட்ட கேட்க, என்கிட்ட கேட்கறது அவசியம். மற்றவனுடைய செய்யாததை சரி கண்டு கொண்டு செய்கிறவனை விமர்சனம் செய்யவா நீ ஏன் செய்கிறீங்க? இப்ப மார்க்கம் செய்யறதுக்கு இல்லையா, செயல்படுறதுக்கு இல்லையா, பேசுறதுக்கு நடிக்கிறவன் யார்? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். சலஃபி அழைப்பு பணியில இவ்வாறான குழப்பங்களும் வரும் என்றால் உண்மையான சலஃபி சகோதரர்களுக்கு ஒற்றுமை குரலை நான் கொடுக்கிறேன். ஒற்றுமை எண்ணத்துல என்னோட செய்யறதுலையோ அவனோட செய்யறதுலையோ இவனோட செய்யறதுலையோ ஒற்றுமை. வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வின் கையில உறுதியாக பெற்றது அதிலிருந்து போச்சு. யாரும் குர்ஆன் சுன்னா சஹாபா வழிமுறையில் இனம் காட்டுறாங்களே அவனோடு இருக்கிறவனுக்கு கடமையாகும், அவன் யாரா இருக்கட்டும். அதை தவிர மதஹபலுக்கும் இயக்கங்களுக்கும் ஷேகாருக்கும் தரிகாக்களுக்கும் அன்றாருக்கும் இன்றாருக்கும் அன்றத்துக்காக வக்காலத்து வாங்குறாங்க அவனோட சேர்றது ஹராம். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்துக்கும் எதிர்ப்பு தன்மைக்கும் உதவியாக இருக்க வேண்டும். தடை செஞ்சது நீங்கள் சலஃபி சகோதரர்கள் எல்லாரும் உணர வேண்டும். எனக்கு கவலையா இருக்கிறது. சலஃபி என்று சொன்னவர்களும் இப்படியான நடிப்புல முன்வாங்க. அபு ஹதீஜா அபு ஹதீஜாக்கு மஷாயிக் சலஃபியா ஒப்பந்தம் போட்டாங்க. என்ன ஒப்பந்தம் போட்டாங்க? நீ அழைப்பு பணியில இறங்க வேணாம், நீ முடிவு கொடுக்கறதுக்கு முன் வர வேணாம், உன்னோட யூகே தவிர வெளியே இருக்க ஒரு வேலை செய்யறதுக்கு உனக்கு அவசியம் இல்லை, கடமை இல்லை. உன்னோட வேலை மொழிபெயர்ப்பு செய்யறதை செஞ்சு வெளியிட்டு. இந்த மஷாயிக் சலஃபியா கொடுத்த ஒப்பந்தத்திலே இவன் எவ்வளவு தரமா நடக்கான். இன்றைக்கு அபு உஸ்மான் அஜ்ரை பற்றி நான் விமர்சனம் செய்யும் பொழுது இவன் யார் வாய்ப்போட என்னத்துக்காக மற்ற அனைத்து கல்வியிலும் மௌனமாக தான் இருக்கிறான். யாரும் சொல்ல வேணாம், இது தெரியாது. அல்லாவினர்களோட சலஃபி சகோதரமாருடைய சிறப்புக்குரிய பையன்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு சஹாப் நெட்லை எங்களுக்கு தேவையான ஆதரவான ஆர்டிகல்ஸை போட்டுக் கொண்டிருக்கிறார். சகோதரர் அபு ஜியாத் ஹாலித் பாகேஸ் எனக்கு இதை படிச்ச மாணவன், இன்றைய ஷேகபியோட நெருக்கமா பழகிறான். சஹாப் நெட் மட்லை ஒரு முக்கியமான அதை செயல்படுறோம். இந்த சகோதரர் கிட்டத்துல போட்டாங்க. ஷேக் உபைத் ஜாபிரில் ஒரு உபதேசம், சலஃபியுள்ளுக்கு மறுப்பும் வேறுபாடும் வந்தால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை போட்டா மாஷா அல்லாஹ் தெளிவாக இருக்கிறது. ஷேக் உபைத் தெளிவாக சொல்றார், யாரும் ஆளுக்காக வக்காலத்து வாங்குறான் என்றால் அந்த ஷேர்ந்த குறை காட்டும் பொழுது கோபத்தோட ரோசம் கொதிச்சல்படாங்க ஹிஸ்பி எங்களோட வார்த்தையில நான் அவனை ஹிஸ்பின்னு சொல்லுவோம். சலஃபியா உள்ளவன் அப்படி செய்ய மாட்டான். ஷேக் உபைத் ஜாபிரில் ரோசம் மாஷா அல்லாஹ். அதை நான் என்ன போன உரையிலை எடுத்து வாசித்து காட்டுவேன். இன்ஷா அல்லாஹ் இங்கே எடுத்து காட்டுவேன்.